வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே நம்ம இறைவனை வழிபடும் பொழுது கண்ணீர், கொட்டாவி இந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கான காரணம் இதுவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவில். இறைவன்கிட்ட வழிபடும் பொழுது, நம்ம பிரார்த்தனையை இறைவன் காலில் வைக்கும் பொழுது, நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற மன்றாடும் பொழுது சில சமயம் கண்ணீர், சில சமயம் கொட்டாவி வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே நம்ம கஷ்டம் அப்படின்னா தான் இறைவனை தேடி ஓடுவோம். அதுலேயும் சில பேர் சந்தோஷமாக இருக்கும் நேரத்திலும் இறைவன்கிட்ட போய் நன்றி சொல்வதுக்காக போவாங்க. இப்படி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மை படைத்த இறைவனை நாடி செல்வது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பொதுவான விஷயமா இருக்குது. அந்த வகையில் பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கண்ணீரும் கொட்டாவியும் எப்போது வேண்டுமானாலும் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பொதுவாகவே பார்த்தோன்னா உடல் அசதியாக இருக்கும் பொழுது அல்லது தூங்குவதற்கு முன்பு அதிக நேரம் நம்ம கண் விழிச்சுக்கிட்டு இருந்தோன்னா கொட்டாவி வரும். இப்படி இருக்கும் பொழுது ஒரு கோவிலுக்கு போகும் பொழுதோ அல்லது வீட்டில் பூஜை செய்யும் பொழுதோ கொட்டாவி வருவதற்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கும். தேவையே இல்லாமல் பூஜை செய்யும் பொழுதோ இறைவனை வழிபடும் பொழுதோ அந்த கொட்டாவி வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கொட்டாவி அப்படிங்கிறதே ஒரு எதிர்மறை ஆற்றல், நம் உடம்பில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை வெளிவருவதற்கான ஒரு நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். இது அறிவியல் ரீதியாக பார்த்தோன்னா அதற்கு வேறு விஷயம் சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக பார்த்தோன்னா நம் உடம்பில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் வெளி வருவதற்கான ஒரு இடம் அந்த பூஜை அறை, அந்த இறைவனின் சன்னிதானம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கோவிலுக்கு சென்றால் மட்டும்தான் இந்த கொட்டாவி வருது அப்படின்னா அங்கு நேர்மறை சக்தி அந்த கோயிலில் அதிகமாக இருக்கும். அது மட்டும் அல்ல, பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டு பூஜை அறையிலும் நேர்மறை சக்தி அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நேர்மறை ஆற்றலானது நம்ம உடலுக்குள் ஊடுருவது, நம்மில் உள்ள எதிர்மறை ஆற்றல் வெளியாக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்திற்கு அந்த உடல் ஆளாகும். அதுதான், அதாவது நேர்மறை ஆற்றல் ஊடுருவி எதிர்மறை ஆற்றல் வெளி வருவதற்கான அந்த நிகழ்வு தான் கொட்டாவியாக வெளிப்படுது அப்படின்னு ஆன்மீகத்தில் சில காரணங்கள் இருக்குது.
அதே போல் இறைவனை வழிபடும் பொழுது, நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற இறைவனிடம் மன்றாடும் பொழுது சில பேருக்கு கண்ணீர் தாரை தாரையாக வரும். அது எதற்காக வருது அப்படின்னே சொல்லவே முடியாத அளவுக்கு கண்ணீர் ஊற்றெடுக்கும். அப்படி ஆண்டவன் சன்னதிக்குள் நம்மளுடைய அறிவு, பெருமை, பொருளுடைமை, செல்வாக்கு இது எல்லாமே அத்தனையும் துறந்து மறந்து ஆண்டவனிடம் நம்ம சரணாகதி அடைகிறோம். மனம் ஒன்றி நம்ம வேண்டுதல்களை ஆண்டவனின் காலடியில் சமர்ப்பித்து எல்லாவற்றுக்கும் மேலான அந்த இறைவனை இறைஞ்சும் பொழுது, வேண்டும் பொழுது நாம் மிக சிறியவர்களாகவும், அது மட்டுமல்ல இந்த அண்ட சராசரங்களை காப்பவனிடம் மனமுருகி வேண்டும் பொழுது நம்ம ஆற்றாமையால் மனமுடிந்து கண்களில் கண்ணீர் பெருக்கெடுப்பது அப்படிங்கிறது ஒரு இயற்கையான நிகழ்வு. நம்மை படைத்த இறைவன், நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை அறிந்த இறைவனுக்கு நம்ம மனமுருகி வேண்டும் பொழுது கண்ணீர் வருவது அப்படிங்கிறது இயற்கையான ஒரு விஷயம். பொதுவாக நம்ம இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் பொழுது அது தாங்கவே முடியாத ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு பிரச்சனையில் தவிக்கும் பொழுது மற்றவங்கள்ட்ட அதை சொல்லி உதவி தேடுவோம். அப்படி பார்த்தோன்னா நம்மை அறியாமலேயே கண்களிலிருந்து நீர் வரும். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா நம் பிரச்சனையின் தாக்கம் அப்படியானப்பட்டதாக இருக்கும். அப்படி மற்றவங்கள்ட்ட சொல்லி நம்ம உதவியை தேடும் பொழுது தானாக வரும் கண்ணீர் நம்மை படைத்த இறைவனிடத்தில் நம்ம முறையிடும் பொழுது அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவோம். இறைவன் தான் எல்லாத்தையுமே செய்கிறார், நமக்கு வரும் பிரச்சனைகளும் இறைவன் தான் உருவாக்கியிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும் பொழுது, எண்ணும் பொழுது கவலைகளை தீர்த்துவை இறைவா அப்படின்னு நினைத்து பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக கண்ணீர் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். அது இறைவனுக்கும் வேண்டுபவருக்கும் உள்ள ஒரு பிணைப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்க உங்கள் வாழ்வில் நடந்ததா நிகழ்ந்ததா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது எல்லார் வாழ்விலும் நிகழ்ந்திருக்கும். ஏன் என்னுடைய வாழ்வில் கூட இது நிறைய தடவை நிகழ்ந்திருக்கு. இறைவனுக்கும் எனக்கும் மட்டுமே தெரிந்த அந்த ரகசியம், என் கண்ணீரின் ரகசியம் இறைவனுக்கு மட்டுமே தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.